Friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மீன் குழம்பு செய்யறது தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒன்றரை குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி மூணு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஒரு தக்காளி பழத்தையும் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் தான், அதிலே நான் தனியாகவும் சேர்த்துருக்கேன். அதனால் நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்த பிறகு ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த மீனுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கொதித்த பிறகு மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.